இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல்படி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பாலக்கோடு, பென்னாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் அரூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளில் 1200 வாக்காளர்களுக்கு மேல் உள்ள வாக்குச்சாவடிகளை சீரமைத்து புதிய வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தும் பணிகள் மற்றும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்வது தொடர்பான அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் அண்மையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திரு ரே சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. ஆறுகளில் நாட்டின மீன் குஞ்சுகள் இருப்பு செய்தல் திட்டம் தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் உள்நாட்டு மீன் வளங்களை பாதுகாத்து பெருக்கிடவும் நாட்டின மீன் இனங்களான சேல்கெண்டை மற்றும் கல்பாசு ஆகியவற்றின் உற்பத்தியினை அதிகரிக்கவும் மேலும் இந்திய பெருங்கெண்டைகளின் மீன்பிடிப்பு குறைவு சதவீதத்தை சீரமைக்கும் பொருட்டும் நாட்டின மீன் குஞ்சுகள் மற்றும் இந்திய பெருங்கெண்டை மீனினங்களை ஆறுகளில் இருப்பு செய்து மீன் வளத்தினை பெருக்கிடும் நோக்கில் தருமபுரி மாவட்டத்தில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் முன்னிலையில் 1 லட்சம் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்து துவக்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் 2022-23 ஆண்டு முதல் 2024-2025 ஆண்டு வரை தருமபுரி மாவட்டத்தில் காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்றில் 9.26 லட்சம் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் மூலம் ஆறுகளில் நாட்டின மீன் உற்பத்தியினை அதிகரிக்க செய்து ஆறுகளில் மீன்பிடிப்பு மேற்கொள்ளும் மீனவர்களுக்கு நிலையான மீன்பிடிப்பு வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி விவசாய நீர்ப்பாசன திட்டம் வட்டுவநல்லி நீர்வடி பகுதிகளில் செயல்படுத்தப்பட்டு வருவதை தமிழ்நாடு நீர்வடி பகுதி மேம்பாட்டு முகமை துணைத் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் திரு துரை ரவிச்சந்திரன், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் ஆகியோர் அண்மையில் ஆய்வு மேற்கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தருமபுரி குண்டலப்பட்டியில் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கியும் இணைந்து மாபெரும் கல்விக்கடன் வழங்கும் முகாமை அண்மையில் நடத்தியது. இம்முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடன் உதவிகளை வழங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசினார்.
தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள் பணம் இல்லையே, பொருளாதாரம் இல்லையே அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக படிப்பை நிறுத்திவிடக் கூடாது, அது தொடராமல் இருக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே கல்வி கடன் வழங்கக்கூடிய முகாம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வங்கிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கல்வி கடன் மேளா எதற்காக? தருமபுரி மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம் என்கிற நிலையை மாற்றி வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாவட்டமாக இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிறப்பு ஓரன்ன உடல் வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனந்திரியும். என்ன சொல்ல வர்றாங்க? கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்வி ஒண்ணுதான் உன்னுடைய உயர்வுக்கு வழி.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மகப்பேறுக்கென மத்திய அரசின் தேசிய நலவாழ்வு குழுமத்தின் மூலம் 12 கோடி ரூபாய் மதிப்பில் 40 படுக்கை வசதிகளுடன் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது இந்த கட்டிடம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் 3 அடுக்குகளுடன் இரத்த பரிசோதனை செய்யும் ஆய்வகம், ஸ்கேன் செய்யும் இடம், கர்ப்பிணிகளுக்கான அறுவை சிகிச்சை அரங்கு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு கவனிப்பதற்கு உண்டான அரங்கு, குழந்தைகளை கவனிப்பதற்கான அரங்குகள், கர்ப்பிணிகளின் உதவியாளர்களுக்கு படுக்கை வசதிகள் என பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்துள்ளது. மேலும் மருத்துவமனையின் கட்டிடத்தில் ஒவ்வொரு தளத்திலும் உள்ள வசதிகள் மற்றும் பிரிவுகள் குறித்து முகப்பிலேயே விவரங்கள் தகவல் பலகையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் நவீன வசதிகள் ஒருபுறம் இருந்தாலும் மகப்பேறுக்காக வருகின்ற கர்ப்பிணிகளை மருத்துவமனை போன்று உணராமல் புதுமையாக மருத்துவர்களின் முயற்சியால் மருத்துவமனையை அழகுபடுத்தியுள்ளனர். பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ரே சதீஷ் தெரிவித்தார்.